ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் ரூமுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி என் பையன் ரூம்லேருந்து சமைக்க போகிறேன். என்ன சமைக்கிறேன்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஒரு சின்ன ரூம் தான் இருக்குது. அதில் இன்றைக்கி
இன்னைக்கு டின்னர் வெளியில இல்லையா?
அதில் செய்ய போகிறேன். என்ன செய்கிறேன்னு காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து சமைச்சு முடிச்சிட்டு தான் எடுக்கிறேன். சமைக்கும் போது நான் எடுத்தேன். அது எனக்கு என்னமோ நல்லா இருக்க மாதிரி தெரியல. அதனால இப்போ மறுபடியும் உங்கள்கிட்ட இன்ட்ரோ. அந்த புக்கு வாங்கினோம்னா பார்க்கலாம்ல, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ல.
பார்க்கலாம்.
லெமன் டாட்டு ஹேசல் நெட் Pastry.
Pastry.
உனக்கு எது வேணுமோ சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பையன் கூட ஷாப்பிங் வந்தாலே சாப்பிட்ற கூட்டிகிட்டு வந்துடுவான். நான் வந்து மெக்சிகன்
Corn fiesta.
Corn ஃபெரிஸ்டா சாப்பிட்றேன். இது வந்து என்னது?
Mexican paneer burrito.
Ah,
Mexican paneer burrito.
ஓஹோ, மெக்சிகன் பன்னீர் பொரிட்டோ அவன் சாப்பிட்றான். வெறுமனே நம்ம நான்குள்ள சீஸ் கார்ன் ஃபில் பண்ண மாதிரி தான் இருக்குங்க. அதுக்கு ஒரு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க சாஸ். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்லாம். யங்ஸ்டர்ஸ் கூட வந்தால் நம்மளும் யங்ஸ்டர்ஸாக மாறிடணும் சாப்பிட்ற விஷயத்தில். மோமோஸ் கடை, மோமோ ஷாப்பில் ஆர்டர் பண்ணுறதுக்கு பார்க்குறோம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்குது மோமோஸ். மேலே போகிறது எனக்கு வேண்டாம், கீழே உட்காந்து சாப்பிடலாமா? மேலே போக வேண்டாம், சரியா?
அவர் மேலே கர சொன்னாருமா?
வேண்டாம், கீழே உட்காந்துக்கலாம், மேலே வேண்டாம்.
ஏறுறது ஏறிட்ட.
ஆமாம், நல்லா தான் இருக்கு, மேலே நல்லா இருக்கு.
அவர் மேலே போய் கர சொல்லிட்டேன். போலாமா?
அப்படியா? நல்லா இருக்கா? மோமோஸ் வாங்கியிருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. பாய், சாப்பிட்டோம். சரி, நான் கீழே போகிறேன்.
நல்லா இருக்குங்க. கோயம்புத்தூரில் இந்த ஷாப்பில் சாப்பிட்டா மோமோஸ் ரொம்ப நல்லா இருக்கு. Japanese sweet.
சரி, இது
Japanese sweet இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஜாப்பனீஸ் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தது ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ஜப்பான்லேருந்து வாங்கிட்டு வந்த திங்ஸஸ் எல்லாமே. க்ரீம்ஸஸ், இது கொரியன் நூடுல்ஸ், இது ஜாப்பனீஸ் நூடுல்ஸ், இது தாய்லாண்ட் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து சிப்ஸ், ஏதோ கொரியன் ஸ்ட்ரிம் ஃப்ரைட் ரைஸ் கிராக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு என் பையனுக்கு இன்றைக்கி வந்து கொரியன் நூடுல்ஸ் கேட்குறான், அதனால செஞ்சு.
வெளியே இருக்கா?
ஜாப்பனீஸ் நூடுல்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ டைட்டாக இருக்குது தெரியுமா, பிரிக்கவே முடியல. இப்படி தான் அவங்க ரொம்ப நீட்டமாக தான் வச்சு சாப்பிடுவாங்க. ஜாப்பனீஸ் நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட போகிறோம் நம்ம ஸ்டைலில் தான். அவங்க கொடுத்துருக்க மசாலாஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் என்ன இருக்குன்னு தெரியல. அவங்க எல்லாத்துலேயும் ஸ்ட்ரிம்ப் ஆட் பண்ணுறாங்க, போர்க் ஆட் பண்ணுறாங்க. இங்கே கீழே இருந்து எடுங்க.
ம் ம்.
ஜாப்பனீஸ் நூடுல் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பாருங்கள், முட்டை மசாலா செய்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். எக்கு, இது வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கேன், நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணியிருக்கேன். அப்பளம், ரசம், ஜாமான் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதை வச்சு சரி அவருக்கு செஞ்சு கொடுக்கணுன்னு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரைஸ், இதான் அவருக்கு டின்னர். சிம்பிளாக சின்ன ரூமில் ஒரே ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்தாலும் போதுங்க, தப்பிச்சுக்கலாம். எனக்கு எதுவும் வாழ்கிறது, இப்படி வாழ்கிறதும் பிடிச்சிருக்கு. நம்ம எந்த சூழ்நிலையே நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையே கொடுக்குதுங்க இந்த மாதிரி இருக்கும்போது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் மகன் ரூமுக்கு வந்திருக்கேன். அவன் பாருங்கள், ஒரு சிங்கிள் ரூமில் வாழ முடியுங்கிறதுக்கு ஒரு இது இவ்வளோதான். அவன் வச்சுருக்க திங்ஸ் வச்சு நான் சமைச்சிட்ருக்கேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். சமைக்கும்போது டின்னர்னு சொல்லியிருப்பேன், லஞ்சு சமைச்சேன். அந்த லஞ்சு தான் என்னன்ட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஒரு சின்ன ரூமு, ஒரு குக்கர், ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வு, ஒரு 2 பாத்திரம், இவ்வளோ தான். அதை வச்சு தான் சமையல் பண்ணியிருக்கேன். நல்லாவே இருக்குது, சமையலும் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி என் பையனுக்கு வந்து தாய்லாண்டு இதுதாங்க செய்ய போகிறேன். சூப் மாதிரி ஒரு இது. இதில் பேஸ்கெட்டில் இருந்து இந்த பேக்கெட்டில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி தான் ஈவினிங் செஞ்சு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அவன் இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு விரும்புவான். அதில் பாருங்கள், அவங்களே கொடுத்தாங்க. நம்ம இதில் ரைஸில் இந்த மாதிரி பண்ணி வைப்பாங்கல்ல, அது மாதிரி ஏதோ ஒரு இது கொடுத்துருக்காங்க. சூப்பில் போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓ, இதில் தான் கொடுத்துருக்காங்களா? இது ஏதோ பவுடர் மாதிரி இருக்குங்க. இதில் வந்து என்ன இருக்குன்னு தெரியல, ஏதோ லிக்யூட் மாதிரி இருக்குது. தாய் இதில் போடுற லிக்யூட் இது மாதிரி இருக்குது. இது வந்து இது நம்ம பெப்பர் இருக்கு இல்லையா, பாருங்க இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இது பெப்பர் பேக்கெட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான் இந்த சூப்பில். இதை போட்டு நம்ம வேணா வெஜிடபிள்ஸ் இருந்ததுன்னா போட்டுக்கலாம். இது மட்டும்தான் என்கிட்ட இன்றைக்கி இருக்குது. நாங்கள் இங்கே பையன்கிட்ட வந்திருக்கோம் இல்லையா, அவங்ககிட்ட அவன் சின்ன ரூம்ல அவன் எதுவுமே இருக்காது. என்ன சரி இதை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். கொஞ்ச நாளாக பிளாக் டீ குடிக்கிறேங்க, எதுவும் போடாமல் வெறும் பிளாக் டீ. இது சிலோன் டீ. இந்த ஹோட்டலில் கொடுத்தாங்க இல்லையா, நாங்கள் சிலோனில் ஸ்டே பண்ணியிருக்கும் போது அதுக்கு ஒரு 10 இருந்தது. நான் மட்டும்தான் போட்டு குடிக்கிறேன் டெய்லி. அப்பப்போ ஒன்று போட்டு குடிச்சிக்கிறது நல்லா தாங்க இருக்குது. குடிச்சு பழகிட்டா நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்க, தாய் நூடுல்ஸ் தெரியுதா? நூடுல்ஸுங்கிற சாரி, தாய் சூப்பு. என்ன எழுதியிருக்காங்களா தெரியல. தாய்லாண்டு இது. இந்த மாதிரி அவங்க போட்டு சாப்பிடுவாங்க போல் இருக்கு. நான்வெஜ் இந்த மாதிரிலாம் அவங்க இதில் எழுதியிருக்காங்க. போட்டு அப்படியே நம்ம இன்ஸ்டன்ட்டு சூப் இன்றைக்கி செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். கொரியன் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஃப்ளேவர். கொரியன் ஒரு இது செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் ஜாப்பனீஸ் ஒரு இது. அதெல்லாம் கொஞ்சம் ஸ்பைசி கம்மியாக தான் இருக்குது. தாய்லாந்தில் கொஞ்சம் நம்மள மாதிரி ஸ்பைசியாக சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, பார்த்தா தான் தெரியும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். காட்டு அப்படின்ட்டு பாருங்களேன். இது என்னென்னா instant Chinese roll noodle clear soup போட்டிருக்காங்க. யோவாரா ஸ்டைல், யோவாரா ஸ்டைல். தாய்லாந்தில் நிறைய சைனீஸ் இருக்காங்க. சைனீஸ் வந்து தாய்லாந்தில் செட்டில் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி ஒருத்தங்களை பார்த்தோம் ஜப்பானில் கூட. பாருங்கள், இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். இதை வந்து வேக வச்சுக்க போகிறேன். இந்த ஃப்ளேக்ஸை வேக வச்சுக்கலாம். தின் ஃப்ளேக்ஸாக தான் இருக்குது, அதனால் ஈஸியாக வெந்துடும் போல் இருக்குது. ஒயிட் பெப்பரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சீசனிங் பவுடரை போட்டுடலாம். நம்ம இதுக்கு பாலடை பிரதமர் பண்ணுவோம்ல, அதுக்கு வரும்ல ஃப்ளேக்ஸ், அது மாதிரி இருக்குது. 2 நிமிஷத்தில் வெந்ததுக்கப்புறம் அந்த மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, உடனே நல்லா போட்ட உடனே ஒரே நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்களா, சீசனிங்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் பார்த்தா இப்படி இருக்குது. அதை ஆட் பண்ணிக்கலாம். சீசனிங்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
எப்படி சுருண்டுருச்சு பாருங்களேன் வெந்தோடனே. இது கூட நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஒயிட் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, Thailand instant Chinese roll noodles clear soup ready ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம், நம்ம ஹெர்ப்ஸ் போட்டுக்கலாம். அப்புறம் அவங்க வந்து இதில் வந்து எக் இருக்குல்ல, எக் ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இது பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற எக் ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மீட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெஜ்ஜாக இருந்ததுன்னா நம்மளோட கேரட், பீன்ஸ் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதான் clear soup, Chinese roll noodle clear soup இதான். பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஸ்பைசி.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சாப்பிடு.